வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா டெலிகாலிங். எல்லாரும் ஸ்பேம் டார்ச்சர் பண்ணாதம்மா வெய்மா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் நீயும் என்னமா டெலிகாலிங் பற்றி பேசுகிற அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ டெலிகாலிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம் பிஸ்னஸ் லைனில். ஸோ ரியல் எஸ்டேட்டுக்கு ஏதாவது ஒரு லைஃப் லைன் மாதிரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரை லீடாக கன்வெர்ட் பண்ணி அந்த லீட்ல இருந்து அவங்கள ப்ராஸ்பெக்டாக கன்வெர்ட் பண்ணுறதே இந்த டெலிகாலிங்கோட ஜாப் தான். ஸோ நிறைய இடத்துல டெலிகாலிங் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதுக்கான Successful tips என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபைவ் Successful tips இருக்குது. என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அதோட டைப்ஸ் பார்த்துடலாம். ஸோ டெலிகாலிங் டைப்ஸ் வந்து ரெண்டு இருக்குது. முதல்ல வந்து inbound calling. So inbound calling என்னன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து இந்த bill boards, pamphlet, posters, advertisement இதெல்லாம் பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. என்ன மாதிரி சைட், என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டா அது ஒரு விதமான டெலிகாலிங். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவுட் பவுண்ட் காலிங் ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸோட phone numbers, list of phone numbers, அப்புறம் அவங்க இங்கே எங்கே இந்த கஸ்டமராக இருந்திருப்பாங்க முதல்ல. ஸோ அவங்களோடலாம் ரீகெயின் பண்ணி நம்ம அவங்களுக்கு திரும்ப கால் பண்ணி எங்களோட டைஅப் வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு அவங்க லீடாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கன்வின்ஸ் பண்ணுறது அது. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு டைப்ஸ் இருக்குது. சரி, இப்போ நம்ம சொன்ன ஃபைவ் டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ ஃபைவ் டிப்ஸில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம். ஸோ எல்லாரும் டைம் நோக்கி ஓடிட்டு இருக்கோம்ல, என்னடா டைம் பற்றி நீனும் பேசுகிற அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ டைம் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம் எல்லாரும் வாழ்க்கையிலையும். ஸோ இந்த டைம் என்னன்னா எந்தெந்த நேரத்தில் டெலிகாலர்ஸ் கால் பண்ணலாம் கஸ்டமர்ஸ்க்கு அப்படிங்கிறதா. ஸோ எல்லா டைம்லையும் கால் பண்ண முடியும், பிஸியாகவே இருப்பாங்க, ஃபேமிலி டென்ஷன்ஸ் இருக்கும், இல்லை பிஸ்னஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே டிப்ரெஷன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டீனேஜர்ஸ்க்கு. ஸோ டிப்ரெஷன் இதெல்லாம் இருக்கிற நடுவில் அந்த எந்த டைமில் நீங்கள் கூப்பிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து டுவெல் டு ஒன். ஸோ இந்த ஆஃப்டர்நூன் டைமில் எல்லாருமே ரிலாக்ஸ்டாக சாப்பிட்ற டைம் ப்ளஸ் பிரேக் டைம் ஆஃபீஸில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கண்டினியூ ஆகும். ஸோ இந்த டைமில் கூப்பிட்டா மேபி அவங்களுக்கு கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். செகண்ட் வந்து ஃபோர் டு சிக்ஸ், இது வந்து ரொம்பவே முக்கியமான டைம். ஏன்னா ஆஃப்டர்நூனில் பாதி பேருக்கு வேலை செய்ய இஷ்டம் இருக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ வேலை செய்ய இஷ்டம் இல்லைனாலும் ஸோ வேலை செய்யணும்னு சொல்லி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு கால் பண்ணால் சும்மாவாவது டைமை கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக பேச முடியல, உண்மையாகவே சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் வரலாம். ஸோ அந்த மாதிரி டைம்லையும் நீங்கள் கூப்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து eight to eight thirty. So dinner சாப்பிட்டுட்டு அவங்க டிவி பார்க்குற நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ண நிறையாவே வாய்ப்பு இருக்குது. செகண்ட் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டிஸ். ஸோ எல்லா டெலிகாலருக்குமே முக்கியமான விஷயம் குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் திங் அதில் குட் Communication. ஸோ எந்த விதமான லாங்குவேஜ் பேசினாலுமே அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியணும். ஸோ கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சாதான் ரீச் அவுட்டே ஆகும், அந்த பர்சனுக்கு கனெக்டே ஆகும். ஸோ Communication ரொம்பவே முக்கியமான விஷயம். செகண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கணும். ஸோ நிறைய ரிஜெக்ஷன்ஸ் வரும், நிறையா பேர் எந்த மாதிரியான பிஸியில் டென்ஷனில் என்ன வேணாலும் பேசிடுவாங்க. அப்படி இருந்தாலுமே கேட்டுட்டு have a nice day sir அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலே வேணும். தேர்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்வென்ஷன் ஸ்கில்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், நம்ம அவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன்ஸ் வாங்கிட்டு டீட்டெயில்ஸ் வாங்கிக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. ஸோ அவங்கள கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன வேணுங்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி நெத்தி அடி ஷார்ட்டில் நம்ம ஒரு பாயிண்ட் கொடுத்தோம்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பேஷன்ஸ் அண்ட் பர்சிஸ்டன்ஸ். ரொம்பவே பேஷன்ஸ் வேணும் இந்த இதில். பர்சிஸ்டன்ஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எத்தனை டைம் திரும்ப கால் பண்ணாலும் அவங்க எடுக்கலைனாலும் திரும்ப திரும்ப அவங்கள கோப் அப் பண்ணுறதுக்கான will power நமக்கு இருக்கணும். ஸோ திரும்பவுமே ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நாலேஜ். ப்ராடக்ட் நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே எப்படி செல் பண்ணுறோங்கிறது இருக்கும். ஸோ இந்த விஷயத்துலையுமே நம்ம கம்பெனி பற்றி, ஆஃபீஸ் பற்றி, நம்ம ஆஃபீஸோட விஷன் பற்றி அவங்களுக்கு தெரியணும். என்னென்ன புதுசாக பண்ண போகிறோம், என்னென்ன அப்டேட் பண்ண போகிறோம். இந்த டூ கே காலத்தில் நிறையாவே ஏஐ, இன்டர்நெட், கூகுள்னு வந்துச்சு. ஸோ உங்களுக்கே என்னங்கிறது தெரியும். ஸோ அவங்க அந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து அவங்க கொடுத்துட்டே இருக்கும் போது தான் நமக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வரும். கஸ்டமர்ஸ்க்கும் அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் என்னென்ன அப்டேட், நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஆஃபீஸை கொண்டு போய் நிறுத்தணும். இப்படியெல்லாம் இருக்கும் சார், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் பண்ணுவோம், இந்த மாதிரி புதுசாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கன்வின்ஸ் ஆகுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த் குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா content and script. So content and script பார்த்தீங்கன்னா thirty five to forty seconds. இந்த செகண்ட்குள்ளே அவங்களுக்கு நீங்கள் அந்த வாவ் ஃபேக்டர் கொடுத்து அவங்க இதுதான் வேணும், இதை நீ சொல்லு சொல்லுன்னு அப்படின்னு அவங்க மைண்ட் வாய்ஸில் சொல்லிட்டு இருப்பாங்க. உங்களுக்கும் அது தெரியாது அவங்க கேட்பாங்கன்னு. அதை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ஃப்ளாட். எதுக்குன்னா பிஸ்னஸ்க்கு. ஸோ பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக அவங்களை நீங்கள் லீடாகவே மாற்றிடலாம். ஸோ அந்த thirty five to forty second ஸ்கிரிப்டில் நீங்கள் எந்த விதமான ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்ன விஷயம் கொண்டு வரணும், கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த விஷயம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக லீடாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரின்சிபல் இருக்குது, ten is to ten is to eighty அப்படிங்கிற பிரின்சிபல். ஸோ என்ன பிரின்சிபல்னா இது கஸ்டமரோட மைண்ட் செட் தான். So first ten percentage of people வந்து எடுத்தோடனே நோ, ஆளை விடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இருக்க பிஸிலையும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமலேயும் இருக்கலாம். ஸோ அவங்கள நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணுறது, கன்வெர்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனாலும் உங்களால் அது முடியும். எப்படின்னா நீங்கள் don't give up அப்படிங்கிற சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமா, வாட்ஸ்அப் மூலியமா, டெக்ஸ்ட் மூலியமா நீங்கள் அவங்களுக்கு தொடர்ந்து மெசேஜஸ் பண்ணிட்டே இருந்தீங்க, அப்ரோச் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செகண்ட் டென் பர்சன்டேஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நோ சொல்ல முடியலையே, ஐயோ இவங்களுக்கு எப்படி நோ சொல்றது, நோ சொல்ல மனசு வரல அப்படிங்கிறவங்க எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுக்கப்புறம் இருக்க டிசிஷனோ அப்ரோச்சோ எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. அந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளை எப்படி கன்வின்ஸ் பண்றது அப்படிங்கிறது அந்த கன்சிக்யூட்டிவ் டேஸ்ல நீங்க கால் பண்ணணும். என்ன கன்சிக்யூட்டிவ் டேஸ், என்ன ஸ்ட்ராட்டஜி அதுக்கு அப்படிங்கிறத நான் இனிமே சொல்றேன். அதுக்கு முன்னாடி அந்த டென் பர்சன்டேஜ் பீப்புளை நீங்க கன்வெர்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே போதும். இந்த வாட்ஸ்அப் மூலியமாவோ இந்த கன்சிக்யூட்டிவ் டேஸ்ல கால் பண்ணாலோ அவங்கள லீடா மாத்துறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. லீட்ல இருந்து ப்ராஸ்பெக்டா மாத்துறது ரொம்பவே ஈஸியா முடிஞ்சிடும் லீடா மாத்திட்டா. Next eighty percentage of people, நான் முதல்ல சொன்னதுதான், அம்மா சொல்லு சொல்லு சொல்லு, அந்த விஷயம் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே, அந்த எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் அந்த வாவ் ஃபேக்டர் அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது கன்ஃபார்மா லீடா மாறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இதை.
நெக்ஸ்ட் ஃபிஃப்த் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்பஸ். பர்பஸ் வந்து ரொம்பவே முக்கியம். எந்த கஸ்டமருக்கு என்ன சொல்கிறோம், எந்த விதமாக அவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லணும். என்னென்ன நேரத்தில் சொல்லணுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது கன்சிக்யூட்டிவ் டேஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அது. First day, second day, third day, மூணு நாள் விடாமல் கால் பண்ணுங்க. ஒரு ஒரு டைம் கால் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சார் முடியும் சார், எங்களால் நாங்கள் பண்ணி தரோம் சார், கன்ஃபார்மாக எங்கள் கம்பெனியோட அப்டேட்ஸ் இப்போ அப்படி வந்திருக்கு சார், இப்போ புது விதமான இப்போ டூ கே பீரியட்ல புதுசு புதுசாக எல்லாரும் தேடிட்டு இருக்கோம்ல, நாங்கள் ஏஐ வச்சு இந்த வெப்சைட் மூலியமா எல்லா விதமான பர்பஸும் நாங்கள் பண்ணுறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் த்ரீ டேஸ் கண்டினியூஸாக சொன்னீங்கன்னா ஒன் டே பிரேக் கொடுங்க, அவங்களுக்கு டைம் கொடுங்க, ஸ்பேஸ் கொடுங்க யோசிக்கிறதுக்கு. ஸோ திரும்ப ஃபிஃப்த் டே கால் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா திரும்ப டூ டேஸ் கழிச்சு அவங்க யோசிக்கிறமான்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்கன்னா டூ டேஸ் கழிச்சு செவன்த் டே சார் யோசிச்சிட்டீங்களா சார் அப்படின்னு கூப்பிட்டு கேளுங்க, கண்டிப்பாவே யோசிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செவன் டேஸ்க்குள்ள ஒரு லீடா மாறிட்டாங்கன்னா கண்டிப்பாவே அவங்க வந்து ப்ராஸ்பெக்டா மாறிடுவாங்க. இதுக்கு மேலேயும் இல்லை செவன் டேஸ் நீங்க கால் செவன்த் டேயும் கால் பண்ணி ஒத்துக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே டைம் கொடுத்து தேர்ட்டி டே கால் பண்ணி பாருங்க. கால் பண்ணி சார் அன்னைக்கு பேசியிருந்தோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்களேன். ஞாபகம் இல்லைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து அவங்க மைண்ட்ல திங்க் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் அந்த தேர்ட்டி டே கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கு லீடா. அதுக்கு மேலேயே அவங்க கன்ஃபார்ம் ஆகல இல்லைன்னா அவங்க லீடா மாறலைன்னா தயவு செஞ்சு அந்த நம்பர் ஆறு மாசத்துக்கு தேடிடாதீங்க. ஸோ இதுதான் அந்த ஃபைவ் டிப்ஸ் ஃபார் டெலிகாலர்ஸ். டெலிகாலிங்க்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். Real estate பண்ணும்போது இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு தெரியணும் இல்லை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் அண்ட் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.